ஓம் நமச்சிவாய. இன்று சனி பிரதோஷம். நந்தீஸ்வர பெருமானுக்கு அபிஷேகம், ஆராதனை, அலங்காரம் முடித்து எம்பெருமான் சிவபெருமானை ஆராதனை நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஓம் நமச்சிவாய. சிவபெருமான் அருளால் அனைவரும் நலமுடன் சகல செல்வங்களும் பெற்று நலமுடன் வாழ்க. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. இந்த திருத்தலம் குன்றத்தூரிலிருந்து பூந்தமல்லி போகும் பைபாஸில் உள்ளது. மிகவும் பிரசித்தி பெற்ற கோயில். எல்லோரும் சென்று சிவபெருமான் அருளை பெற்று நலமுடன் வாழ்க. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. என்னாருடைய சிவனே போற்றி. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். பைரவர் கோயில். ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஹரஹர மகாதேவா. ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். என்னாருடைய சிவனே போற்றி. சிவசிவா, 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 சிவசிவா. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. நவகிரகங்கள்: சனீஸ்வர பகவான், குரு பகவான், புதன் பகவான், செவ்வாய் பகவான், ராகு பகவான், கேது பகவான், சுக்கிர பகவான், சந்திர பகவான், செவ்வாய் பகவான், குரு பகவான். ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. எல்லோரும் சகல இன்பங்களும் பெற்று நலமுடன் தீர்காயுசுடன் குடும்பத்துடன் நலமோட வாழ்க. வேலைவாய்ப்பில் வெற்றி பெற்று நலமுடன் வாழ்க. ஓம் நமச்சிவாய. சிவபெருமானின் அருளால் அனைவரும் நோயற்ற வாழ்வு, குறையற்ற செல்வத்துடன் மகிழ்ச்சியாக வாழ்வீர்கள். ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. என்னாருடைய சிவனே போற்றி. என்னாருடைய சிவனே போற்றி. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. எல்லாம் அல்ல இறைவா போற்றி. ஓம் நமச்சிவாய. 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 விநாயகப் பெருமான், விநாயகர் போற்றி. விநாயகப் பெருமான். இது நந்தீஸ்வர பகவான் வீதியுலா செல்லும் சிவபெருமான் தாயார் நந்தீஸ்வர பகவான். ஓம் நமச்சிவாய. என்னாருடைய சிவனே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய. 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 ஓம்.